Welcome to Saran Thiru Vlogs channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. இன்னும் இப்போ பார்க்க போகிறது சவாரி கிழங்குல kuli paniyaram தான் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. உப்பு, சவாரி கிழங்க நல்லா வந்து தோல் சீவி நல்லா கழுவிட்டு மண்ணெலாம் இல்லாமல் நம்ம திருவி வச்சுக்கோங்க. இல்லை பொடியாக கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஒரே ஒரு மண்டை வெல்லம், தேங்காய், ஏலக்காய் பவுட்ரு, இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இப்போ அரிசி வந்து நல்லா கழுவி நல்லா 3 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க பச்சரிசியை. நம்ம திருவி வச்சுருக்க அந்த சவாரி கிழங்க நல்லா தண்ணி ஊற்றி இதுமாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, அதனால் ஓரளவு திக்காகவே இருக்கும். கடைசியாக நம்ம தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஊறினதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி நம்ம அரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பாருங்கள், அரிசி நல்லா அரைச்சாச்சு. இதுமாதிரி நைஸாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. லைட்டாக அந்த கழுவி அந்த மாவு உள்ள தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சோண்டு உப்பு, ஏலக்காய் பவுட்ரு, திருவண தேங்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். தேங்காய் உங்களுக்கு போட பிடிக்கலாம், தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம், அந்த வெல்லத்தை வந்து நல்லா தட்டி பொடியாக தட்டிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கனால லைட்டாக கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். எடுத்து நல்லா அது மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டி நம்ம அந்த பணியாரம் உள்ள மாவுலேயே ஊற்றிக்கலாம். நல்லா மண்ணெலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இப்போ அந்த பாகோட வெள்ளை அதோட நல்லா மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த ரொம்ப கட்டியாக இருந்தால் இந்த ஓரளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்தில் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வந்து விட்டுருங்க மாவை. இது காலையில் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் பசங்க வரக்குள்ளே நம்ம snacks வந்து ரெடி ஆயிரும். இப்போ பணியார கல் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த கல் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. இதேமாதிரி நைட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இல்லை நெய்யும் போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ மாவை வந்து நம்ம அதில் காஞ்சோன்னே ஊற்றணும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம பணியார கல்லோட அந்த வரம்புக்கு கீழே ஊற்றிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றுறப்ப மேலே வரைக்கும் ஊற்றிட்டேன். ஸோ அது நல்லா உப்பி நல்லா வரவும் பெருசாக வந்துருச்சு. நம்ம ஊற்றுறதோட கொஞ்சம் பெருசாகவே உப்பி வரும் பணியாரம். அப்போ தான் பணியாரம் வந்து சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு நான் போடுறப்ப லைட்டாக எனக்கு ஒட்டுச்சு. இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்க. பாருங்கள், ஒட்டவே இல்லை. லைட்டாக அப்படி எடுக்க ஸ்பூனை வச்சு நம்மளுக்கு எடுக்கவுமே வந்து அப்படியே ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் இது கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சவாரி கிழங்கு பொதுவாக கிழங்கு வெவிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக பணியாரம் வந்து சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு. எதுவுமே ஒட்டலை பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போட்டதை செகண்ட் டைம் போடுறப்ப நல்லா பலகை மாதிரி அடியில் ஒட்டாமலே வந்துருச்சு பணியாரம். நல்லா செவப்பாக நல்லா பொன்னிறமாக சூப்பராக இருக்குது பணியாரம், பஞ்சு மாதிரி. நீங்களும் இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட Ingredients எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். சவாரி கிழங்கு வச்சு இனிப்பு தோசையும் செஞ்சுருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், தெரியும். பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பணியாரம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.